பாத்தீங்கன்னா அவங்க நேமோட வந்து இது இது ஒரு பிளாஸ்டிக் டைப் டைப் போல அலுமினியம் ஃபீல்டு

டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளா ஒரு சாம்பிள் தான் இவ்வளவு ப்ராடக்ட் ஃப்ரெண்ட்ல இருக்கு இதை தாண்டி அவங்க தௌசண்ட்ஸ்க்கு மேலேயே நிறைய ப்ராடக்ட்லாம் பண்ணி கொடுத்துருவேன் நாங்க ஒன் பை ஒன் என்னால முடிஞ்ச இமேஜஸ் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அதுல அப்டேட் பண்றேன் இப்போ இந்த ஷாப்ல இப்போதைக்கு என்னெல்லாம் வச்சிருக்காங்க அவுட் வேற டிசைன்ஸ் என்னென்ன பண்ணி தருவாங்க அப்படிங்கிறத நம்ம ஷாப்போட ஓனர் பக்கத்துல இருக்காங்க நம்ம அவர்ட்டே டீட்டெயிலா கேட்கலாம் வாங்க வீடியோ போகலாம்

சரி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம் நீங்க சொல்ற மாதிரி பண்றவங்க அவங்களுக்கு ஒரு பிராண்ட் வச்சிருப்பாங்க ஒரு வச்சிருப்பாங்க அதை பேஸ் பண்ணி நம்ம டிசைன் பண்ணி கொடுக்க போறோம்

பண்ணீங்க அப்படின் ஒரு பைவ் இயர்ஸ் நீங்க வந்து தொலை இல்லாம உங்க பிசினஸ் ப்ரமோஷன் வந்து ஈஸியா பண்ணலாம் அந்த அளவுக்கு

ஓகேங்க சொல்லுங்க. ஓகே சொன்னமா டீம்ல இருந்து எல்லாரும் பண்ணி இருக்கீங்க. இதுல யுவி பிரிண்ட் இமேஜ் கேக்குறாங்க. பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். பிரிண்ட் கேட்டகரி வந்துரும். அதுவும் பண்ணிக்கலாம். சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபினிட்டி தான் சோ இன்ஃபினிட்டி தான் உங்களை பொறுத்த வரைக்கும் சரியா கண்டிப்பா கிடையாது இப்போ ஒரு ஹோட்டல் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு இருபது அடிக்கு முப்பது அடிக்கு போட்டிருக்காங்கன்னா சோ நம்ம அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரேம் ரெடி பண்ணி ஃபிட் பண்ணாத முடியும்

பண்ணிக்கலாம் எக்ஸாம்பிள் ரெண்டு ல ஒன்னே நம்ம பண்ணிக்கலாம் சின்ன சைஸே பண்ணிக்கலாம் சார் உங்களுக்கு சார் சார் பாத்தீங்களா உங்களுக்கு சின்ன சைஸா அவங்களோட ஓனருக்கு பின்னாடியோ இல்லன்னா கடைக்கு முன்னாடி நம்ம ஈஸியா

சார் சார். சொன்னாங்க சார். ஆமா சார். வுட்னல பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஆங்க இருக்கும் சார். அவங்களோட இதெல்லாம் பாத்தீங்கன்னா பந்திட் இப்படி பண்ணிடும் இந்த மாதிரி பண்ணிரோம். இது ஆமா சார். ஓகே இது மாதிரி ஒரு மெம்பரபலா இருக்க மாதிரி இருக்கும் சார் சூப்பரா. இருக்கும் எல்லாமே

அதே மாடல்ஸ்ல பண்ணலாம் இல்ல கஸ்டமரோட நீடு தான் ஆமா சரி இப்போ ஒரு கேஃபே வச்சிருக்கோம் ஏதாச்சும் வச்சிருக்கீங்க எனக்கு அந்த கஃபே அதே மாதிரி ஃபுல்லாமே மாத்திடலாம் அதே மாதிரி இன்டீரியர் ஆமா என்னோட கடையை மினியேச்சரா பண்ணி அப்படியே பண்ணிடலாம் ஆமா ஓகே வீடா இருக்கட்டும் வீடு வீடு ரூம் இருக்கட்டும் எந்த மாதிரி பண்ணனும் அதே மாதிரி பண்ணிடலாம் ஓ சூப்பர் சார் இப்போ போட்டோஸ் கூட பண்ணிருக்கீங்க கேட்ல நீங்க என்ன மாடல் நான் பண்ணிடலாம் சூப்பர் இதெல்லாம் பாருங்க வேற லெவல்ல இருக்கு இப்போ பிரைசிங்ல உங்ககிட்ட ஸ்டார்டிங் ரேட் என்ன மாதிரி சார் ரேட்டிங்ல சார் एक्चुअली கிட்ட பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல இருந்து 30 ரூபாயில இருந்து ஆமா பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் அதை அதிகபட்சமா அக்ரலிக் மெட்டீரியல் முப்பது ரூபாய் ஆமா முப்பது ரூபாயில இருந்தே இருக்கு உங்களுக்கு அது அந்த அமௌண்ட்டுக்கு உண்டான இது பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல ஓகே உங்களுக்கு முப்பது ரூபா தான் என்ன ஷாப்போ அவங்களோட ஷாப் நேம்ஸ்

ஆமா ஒரு பட்ஜெட்டா பண்ணனாலும் பண்ணுவோம்

அக்ரிலிக் மெட்டீரியல் இது உட்லயுமே பண்ணலாம் நம்ம இப்ப இதுல இது வந்து அக்ரிலிக் மெட்டீரியல் அக்ரிலிக் மெட்டீரியல் உட்லயும் பண்ணலாம் ஆமா என்ன நேம்னாலும் பண்ணிக்கலாம் நம்ம இது கஸ்டமர் சொல்றீங்க என்ன சைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம் என்ன மெஷர்மென்ட்னாலும் நம்ம வந்து பண்ணிக்கலாம் சூப்பர் சார் இப்ப பாத்தீங்கன்னா இவ்வளவு மெட்டீரியல் காம்சிங்க இவ்வளவு மாடல் காம்சிங்க இது வந்து ஒரு சாம்பிள்னு சொல்லலாம்னு நினைக்கிறவங்க உங்க ஷாப்ல ஏனா நீங்க நான் நேரா வந்தப்போ வந்தா மாடல் காட்டுனாங்க அவ்வளவு இது நாங்க பண்ணிருக்கோம் அப்படினு ஒரு சாம்பிள் வச்சிருக்காங்க கண்டிப்பா ஆன்லைன்ல பாத்து கேட்க பாத்து பண்ணிடலாம் சார் பண்ணிடலாம் சார் கட்டாயமா பண்ணிடலாம்

சூப்பரா பண்ணிருக்காங்க நம்ம லோகோ போட்டு வேற மாதிரி லோகோ போட்டு நம்ம நேம்ஸ் லோகோஸ் எல்லாமே நம்ம இது சின்ன சின்ன கிஃப்ட் சரி என்ன இருந்து 30 சொன்னீங்க ஆமா சார் 30 இருந்து ஆமா